செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு பச்சைக்கொடி, அண்ணாமலையே தலைவராக தொடர சம்மதம், அமித்ஷாவின் வியூகத்தை ஏற்ற எடப்பாடி பழனிசாமி, அடுத்தடுத்த சம்பவங்களால் அதிரடி மாற்றம். என்ன அடுத்தடுத்த சம்பவங்கள் நிகழ்ந்தது? அமித்ஷாவினுடைய வியூகம் என்ன? அண்ணாமலையே தலைவராக தொடர்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிச்சிட்டாரா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் தான் பிரச்சனை அன்றி எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் பிரச்சனையே கிடையாது. அதிமுகவினுடைய ஐக்கான்களை அண்ணாமலை அவர்கள் இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்லி தான் கூட்டணி விட்டே வெளியே வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அண்ணாமலையை நீக்காத வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்தாங்க. டெல்லி வரைக்கும் 4 பேர் போனாங்க. ஆனாலும் அமித்ஷா உறுதியாக இருந்துட்டார். அண்ணாமலை இல்லை என்றால் தமிழகத்தில் பாஜக இல்லை தற்போதைய நிலையில். அதனால் அண்ணாமலை தான் அடுத்த 3 ஆண்டு காலம் தலைவராக தொடருவார். நீங்கள் 4 பேர் அல்ல, மொத்தம் 40 பேர் வந்தாலும் பாஜகவோட நிலைப்பாடு இதுதான். அதிமுக பலமாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்காக பாஜகவை அழிக்க நாங்கள் தயாராக இல்லை என்பது அமித்ஷாவினுடைய ஒரே அதிரடியாக இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை சிறப்பாக வகுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு அண்ணாமலை எப்படி தடையாக இருப்பார் என்பதற்கான விவரத்தை கொடுங்க. அதிமுகவில் கொடுக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க, ஒரே கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க. அதனால கொங்கு மண்டலத்தில் யார் தலைவர் என்றும் யாருக்கு மதிப்பு என்றும் யாருக்கு செல்வாக்கு இருக்குது என்றும் சின்ன யூகோ தானே. அதற்காக அண்ணாமலை தவிர்த்து விட்டு அதிமுக வெற்றி பெறும், பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றால் வியூகம் என்ன? அதனால எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லலை. அதுவும் இல்லாமல் சமீப காலமாக பாஜகவுடைய செல்வாக்கு கூடி இருக்கிறது. அதையும் தாண்டி தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருந்த அதிமுகவுடைய செயல்பாடுகளை விட பாஜக செயல்பாடுகள் வீரியமாக இருக்கிறது. அவங்க எல்லா தளத்திலும் களமாடுகின்றார்கள் பாஜகவினர். அதனால தொடர்ச்சியாக நடக்கின்ற சம்பவங்களை பார்த்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக அமித்ஷா என்ன சொல்றாரோ அதை ஏற்றுக்கலாம் என்பதனாலும், அண்ணாமலை தலைவராக தொடர்ந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதனாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி பச்சைக்கொடி காட்டியிருக்கின்றார். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்பீங்க. கடந்த 8ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி பேட்டியளித்தார். கடந்த காலங்களில் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள், திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தான் முன்வைப்பார். ஆனால் 8ஆம் தேதி பேட்டியளிக்கின்ற போது பாஜக தொடர்ச்சியாக இப்போது என்ன கருத்தை தெரிவித்திருக்கிறதோ அதே போன்றதொரு கருத்தை தான் பேசினார். சுருக்கமாக சொல்ல போனோம்னா பாஜக குரலிலே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினார். எப்படி பேசினார் என்பதை பற்றி நான் சொல்றேன். பாஜக அதிமுக கூட்டணி உருவாக போதா இல்லை என்பதை பற்றி நீங்களே முடிவெடுத்துக்கங்களேன். எடப்பாடி பழனிசாமி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாரு.
ஒருவேளை விஜய் வரலாம், இல்லைன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு தாவலாம். அதனால இதை இரண்டும் அடிப்படையாக வைத்து எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருப்பாருப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அதையும் எடப்பாடி பழனிசாமி உடைத்தே சொல்லிவிட்டார். விஜய் அதிமுக கூட்டணி உருவாகாது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விஜய்க்கு ஊடகங்கள் பெரிய பிம்பத்தை தரலாம். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களத்தில் நின்னாரா, செல்வாக்க நிரூபித்தாரா? அப்படி எதையுமே நிரூபிக்காத விஜயை வச்சுக்கிட்டு எப்படி தேர்தலை சந்திப்பது? விஜய் கிட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கலாம், ஆனா தேர்தல் களத்தில் எப்படி அவங்க பணியாற்றுவாங்க? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜய் என்ன டிமாண்ட் வைக்கிறாரோ அந்த டிமாண்டை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதுவும் இல்லாமல் ஒரு புது கட்சி தொடங்கி உடனடியாக இன்னொரு பெரிய கட்சியுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐயநாதன் அவர்கள் அதிமுக மற்றும் தவெக என்ற விஜய் கட்சி பற்றி வெளிப்படையாக பேசி போட்டார். அப்படி பேசின பிறகு விஜய் எப்படி தான் கூட்டணி வைப்பார் அதிமுக கிட்ட? அதனால தவெக அதிமுக கூட்டணி கிடையாது. அப்போ திமுகவிலிருந்து சில கட்சிகள் கழண்டு வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே பதிலளித்து விட்டார். முதல்வர் வந்து சொல்றாராம், என்ன சொல்றாரா முதல்வர்? எங்க கூட்டணி ஒட்டுமொத்தமாக ஒரே கொள்கையில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதனால ஒத்த கொள்கை உள்ளவங்க எங்க கூட்டணி விட்டு போக மாட்டாங்க, 2026 வரைக்கும் எங்களுடன் தான் இருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு நம்முடைய முதல்வரே சொல்றாராம். ஏன்னா சமீப காலமாக விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறாங்க, போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். விசிகாவில் இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, வேங்கைவயல் பிரச்சனையில ஒரு முடிவை எட்டாத வரைக்கும் நீங்க தேர்தலை சந்தித்தீங்கன்னா உண்மையை சொல்றோம், திமுக பெரிய சரிவை சந்திக்கும். அதனால வேங்கைவயல் பிரச்சனையை தீர்த்துடுங்க. வேங்கைவயல் பிரச்சனை அடங்குவதற்கு முன்பாகவே வந்து திருச்சியில ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கலந்து விட்டார்கள் என்ற பிரச்சனை உருவெடுத்த உடனே தமிழகத்தில் என்னய்யா, இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத அளவுக்கு அதிகப்படியான இம்சைகள் நடக்கிறது, மனித குலமே ஏற்றுக்கொள்ள முடியாத அவலங்கள் அரங்கேறுகிறது. அதனால வேங்கைவயல் பிரச்சனையை தீர்த்தா மட்டும்தான் திமுகவுக்கு வெற்றி, இல்லை என்றால் கடும் சரிவு அப்படின்னு வன்னியரசு அவர்களே சொல்லியிருக்கின்றாராம். இப்படி திமுகவுக்கு எதிராக கூட்டணி கட்சிகள் பேசிக்கொண்டிருக்கின்ற போது இதெல்லாம் முதல்வர் காதுல வாங்கித்தான் எல்லோரும் அண்ணன் தம்பியா இருக்கிறோம், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை விட்டு போக மாட்டாங்க, ஏன்னா ஒத்த கொள்கை அப்படின்னு முதல்வரே சொல்றாராம்.
இதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்போது கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சியானது கூட்டணி கட்சிகளை விட்டு கொடுக்காம பேசுகிறதோ அப்பொழுது அந்த கட்சி பலவீனமாக இருக்கிறது. ஸோ பலவீனமாக இருக்கக்கூடிய திமுக தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த கட்சிகள் கூட இருந்தாதான் வேலைக்காகும் என்பதை முதல்வர் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதனால கூட்டணிகளுடைய தேவைகளை அவங்க சரியாக பூர்த்தி செய்வாங்க. அதனால அங்கிருந்து கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்தாக இருக்குது. அதனால ஒத்த கொள்கையாக அவங்களாம் இருக்காங்களாம்பா. அதனால மொத்த கட்சியும் கழிச்சிட்டு திமுகவுடனே இணைந்துடலாமே, எதற்காக தனித்தனியே கொள்கை வச்சுக்கிட்டு தனித்தனியே கட்சி என்று சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்துருக்கணும்? அதனால ஒரே கொள்கை என்றால் ஒன்றா ஆயிட்டுமே. ஆனால் எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் எங்களுடைய எதிரி, வேற யாருமே எதிரி கிடையாது. ஸோ திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் வாக்குகள் சிதறக்கூடாது. அதனால திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா வாக்குகளையும் நாங்கள் ஒன்றிணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுக்கு திமுக எதிரி கிடையாதா? அதனால எடப்பாடி பழனிசாமி நல்ல மைண்டுக்கு வந்திருக்கின்றார். பாஜக கூட்டணி தான் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகுது, வலுவான கூட்டணியாகவும் இருக்க போகுது. 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி கட்டில் இருந்தாலும் பாஜகவுடன் கூட்டணி போட்டதுனால தான் அதிமுக எதிர்கட்சியாக வந்துச்சு. கிட்டத்தட்ட கூட்டணியுடன் வந்து 75 தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதனால ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி நிரூபிக்கப்பட்ட ஒரு வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது. அதனால இந்த 5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இருப்பதனாலும் பெரிய அதிர்ச்சிக்குரிய சம்பவங்கள் திமுக ஆட்சியில் நடந்திருப்பதனாலும் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவானால் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று அவர் நினைக்கிறார். பாஜக வந்தா பாஜகவுடன் இருக்கக்கூடிய கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்கு வரும். அதனால தான் 8ஆம் தேதி பேட்டியளிக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி பாஜக மீது திமுக வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்க கேட்க பாஜகவுக்கு எதிராக பேசாம மொத்தமாக திமுகவுக்கு எதிராகவே திருப்பி விட்டார். அதே 8ஆம் தேதி டெல்லியில மாபெரும் வெற்றியை பெற்றது பாஜக. அது தொடர்பாக பத்திரிகையாளர்கள் நக்கலா கேள்வி கேட்பாங்க, 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக டெல்லியில் வெற்றி பெற்று விட்டதாம், உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி சிம்பிளா முடிச்சிட்டாரு, பாஜகவை மக்கள் விரும்புகின்றார்கள், அதனால தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். யோ, பாஜகவுக்கு இருக்கின்ற செல்வாக்கு உனக்கு தெரியாதா? அதனால தான் ஏன் வெற்றி பெற்றது, போங்கய்யா அப்படின்னு சொன்னவர் ஏன் இந்தியா கூட்டணி தோத்து போச்சுங்களே அப்படின்னு சொல்லும்போது அங்கே கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகின்றார். பாஜகவுக்கு எதிராக கடுமையான வார்த்தையை பயன்படுத்தாத எடப்பாடி பழனிசாமி அடுத்தது இந்தியா கூட்டணிக்கு எதிராக அவர் தோல்விக்கு சமட்டி அடி கொடுத்திருக்கின்றார்கள் டெல்லி மக்கள் அப்படிங்கிறார். அவங்களுக்குள்ள அதிகார மமதை, ஒற்றுமை கிடையாது. அது மட்டும் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தலுக்கானது தான் இந்தியா கூட்டணி.
அதற்கு பிறகு வருகின்ற எல்லா தேர்தலையும் கூட்டணி கூட்டணினா எல்லாரும் ஒருமித்த கருத்து இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டானா எப்படி ஜெயிக்க முடியும்? எல்லாரும் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். அதிகாரத்தை யார் விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால இந்தியா கூட்டணி தோல்வியடைந்தது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்றார். அது மட்டும் கிடையாது, காங்கிரஸை பற்றி கழுவி கழுவி ஊத்துறார். திமுக கிட்ட இருந்து காங்கிரஸ் கழலாது என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போயிட்டு இருக்குது. அதனால இங்க மட்டும்தான் காங்கிரஸை தூக்கி பிடிச்சிட்டு இருக்குது திமுக. ஆனால் இந்தியா முழுவதும் அது வாங்குகின்ற வாக்கை பார்க்கின்ற போது பரிதாபமாக இருக்குது அப்படின்னு சொல்றார் எடப்பாடி பழனிசாமி. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை தேவையில்லாமல் தன் தோளில் சுமக்கலாம், ஆனால் அது வாங்கின ஓட்டு அது அழிவை நோக்கி போகுது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து. அது மட்டும் கிடையாது, நிதி கொடுக்கல என்பதுதான் திமுகவுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த பட்ஜெட் வெளியாகின்ற போது பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த 12 லட்சம், அதே மாதிரி விவசாயிகளுக்கு சில அறிவிப்புகள், இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆதரித்தாலும் இப்போ அலங்கார வார்த்தைகளை போட்டு ஏழை மக்களையும் நடுத்தர குடும்ப மக்களையும் பாஜக ஏமாற்றி இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனால் பட்ஜெட்டில் நிதியே ஒதுக்கலை அப்படின்னு சொல்லும்போது பாஜக அல்வா தரல, திமுக தான் அல்வா தந்திருக்கிறது. 505 வாக்குறுதிகளை கொடுத்தது திமுக, ஆனால் எதையாவது நிறைவேற்றியதா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக நிறைவேற்றாத திட்டங்களை பட்டியலிட்டார். ஸோ மக்களை ஏமாற்றுவது திமுகவை விட வேற யாருமே கிடையாது. அதனால மத்திய அரசாங்கம் அல்வா தரல, நம்முடைய திமுக தான் ஒட்டுமொத்தமாக அல்வா தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் கூட பாஜகவினர் எப்படி தமிழகத்துக்கான திட்டம் வந்திருக்குது என்பதை பற்றி விளக்கி சொன்னார்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆதரித்தும் பேசினார். அது மட்டும் கிடையாது, புதிய கல்விக் கொள்கை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய ஒரே கொள்கை நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா இருமொழி கொள்கை. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பெரியார் பல்கலைக்கழகமாக அங்கே மறைமுகமாக புதிய கல்விக் கொள்கையை திணிக்க பார்க்குறாங்களாம். புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அங்கே பட்டம் படிப்பதாக இருந்தால் 4 ஆண்டு காலமாக உயர்த்துகின்றார்களாம். மறைமுகமாக புதிய கல்விக் கொள்கை வருகிறதா. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னார் சூப்பராக ஒரு வார்த்தை, கல்வி என்பது அனைவருக்கும் சமமாக இருக்கணும். அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி என்பது தரமாக இருக்குது, மாநில அரசாங்கத்துடைய கல்வி என்பது தரமாக இல்லை. அதனால் மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமான உறவு கிடையாது. ஸோ புதிய கல்விக் கொள்கை நல்லதா, மாநில கல்விக் கொள்கை நல்லதா அப்படின்னும் போது யார் இதை முடிவெடுக்க வேண்டியது? மத்திய மாநில அரசாங்கங்களா? கிடையாது.
கல்வியாளர்கள் தான் இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும். கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. அதனால் அந்த கல்வியில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. அதனால் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைப்பாடு. அதை வெளிப்படையாகவும் சொன்னார். அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்தார்னா இருமொழி கொள்கை தவிர மற்ற எல்லா புதிய கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்துவார் போல இருக்குது. அவர் தயாராயிட்டார். எப்பொழுது எங்களுக்கு கொள்கை முக்கியம், கூட்டணி என்பது கொள்கையின் அடிப்படையில் கிடையாது, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் அத்தனையும் ஒன்றா சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாரோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராயிட்டார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. நிதி கொடுக்கல என்ற விஷயத்திலையும் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் பேசினார். அதே மாதிரி நிதியை கேட்டு பெறுவதற்கு பார்லிமெண்ட்ல குரல் எழுப்ப வேண்டிய திமுகவினரை பொறுத்த வரைக்கும் பொதுவெளியில வந்து கத்திட்டு கிடக்குறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? மாநில அரசாங்கத்துக்கு எதன் அடிப்படையில் நிதி ஒதுக்கணுமோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் நிதி ஒதுக்குனாங்க. இப்பவும் அதே மாதிரி தான் நிதி ஒதுக்குறாங்கன்றார்கள். இதில் வேறுபாடு இருப்பது போல எனக்கு தெரியல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். ஏன்னா எல்லாவற்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதிக்குழுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கணும் என்பதை முடிவு செய்யுது. அந்த நிதிக்குழுவில் எல்லா மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் இருக்கின்றார்கள். மாநில அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள் ஒத்துக்கொண்ட பிறகுதான் மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது. ஏதோ மத்திய அரசாங்கம் மட்டுமே முடிவெடுத்து நிதி ஒதுக்குற மாதிரி பழி போடுறாங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஒரு மாநிலத்துக்கு எதன் அடிப்படையில் நிதி ஒதுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் நிதி ஒதுக்குறாங்க. ஒருவேளை ஒரு மாநிலத்துக்கு நிதி வராம ஒரு சில இடங்கள்ல தடங்கள் பட்டு நிக்குதுன்னா எங்க தடங்களா இருக்குதோ அதை பார்லிமெண்ட்ல பேசி கூட பெறலாம். ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு அங்க இருக்கின்ற சமோசா பஜ்ஜி சாப்பாடுகளை சாப்பிட்டுட்டு எங்க வந்து நம்ம கிட்ட ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கம் பணம் தரல பணம் தரல, அதனால எங்களுக்கு திட்டத்தை நிறைவேற்ற முடியல, புதிய திட்டத்தை தொடங்க முடியல அப்படின்னு சொல்லுகின்ற திமுக அதிமுக ஆட்சி இருந்த காலகட்டத்தை விட இப்ப திமுக இருக்கின்ற ஆட்சி காலகட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு 1,10,000 கோடி வருமானம் வருகிறதாம். ஆனா அதிமுக ஆட்சியை விட கூடுதலாக 1,10,000 கோடி வருமானம் வருகின்ற போது எதற்காக 3,80,000 கோடி கடன் வாங்கினாங்க? 3,80,000 கோடி கடன் வாங்கிட்டு என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க பட்டியலிட சொல்லு. 1,80,000 கோடியிலே வந்து 18,000 கோடி மீறுகிறது. அந்த மீந்து போன 18,000 கோடி எங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வைக்கிறார்.
ஏன்னா மின்சாரத்துக்கு மானியமாக இருக்கலாம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உரிமைத்தொகை 17,000 கோடியாக இருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட திட்டங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்கிட்ட பிறகு கூட தமிழக அரசாங்கத்துக்கு வருகின்ற கூடுதல் வருவாயில் 18,000 கோடி மீறுகிறதாம். ஆனால் இந்த 18,000 கோடியில் ஏதாவது மூலதன செலவு செஞ்சுருக்காங்களா அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயாவது முதலீடு பண்ணி வச்சுருக்காங்களா? அப்படி முதலீடு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு வருவாய் வருமே. வட்டி 48,000 கோடி வாங்கின கடனுக்கு கட்டினா கூட 18,000 கோடி மீறுது. ஸோ இவங்க மீந்த பணத்தை கொள்ளடிச்சிட்டு மத்திய அரசாங்கம் பணம் தரல பணம் தரலன்னா எப்படி? ஏன் பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதுக்கு கூட மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் கையேந்திக்கிட்டு இருப்பீங்களா? இல்லை பேரிடர் நிவாரண நிதி வரலன்னா கேட்டு வாங்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்திலும் சரி பாஜக என்ன பேசுதோ அதே தான் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கின்றார். இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போகுது. அதனால பாஜக பெயரை டேமேஜ் பண்ணிட்டு மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக கொண்டு போய் பிறகு சேர்க்க முடியாது அப்படின்றனால பத்திரிகையாளர்கள் திமுக ஆதரவாக கேட்கின்ற போது, பாஜகவை தாழ்த்தி பேசுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்காம திமுகவையே போட்டு பொளந்தார். அது தேர்தல் வெற்றியாக இருக்கலாம், இல்லை இந்தியா கூட்டணியுடைய படுதோல்வியாக இருக்கலாம், நிதி ஒதுக்கீடாக இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையாக இருக்கலாம். இப்படி எல்லா விஷயத்திலும் பாஜகவுடைய குரலிலே பேசினார். கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். பெரியார் விஷயம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறாங்க, பெரியாரை பற்றி தவறாக பேசி போட்டார் நம்முடைய சீமான், அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டிய வாக்கை விட குறைவாக வாங்கியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுகின்ற போது திமுக பெற்ற வெற்றியே போலியானது. ஏன்னா களத்தில் யாருமே இல்லையே. அதை தான் அண்ணாமலைன்னு சொன்னார். களத்தில் நாங்களும் இல்லை, அதிமுகவும் இல்லை, யாருமே இல்லாத களத்தில் திமுக வெற்றி பெற்றதை எப்படி பெரிய வெற்றியை எடுத்துக்கொள்ள முடியும்? அது மட்டும் இல்லை, திமுக காரங்க பண்ற அடாவடி கொஞ்சம் நெஞ்சுமா என்று அண்ணாமலை சொன்னார். அதே தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னார். எந்த கட்சியெல்லாம் போட்டியிடலையோ அந்த கட்சியுடைய வாக்குகளை திமுக காரங்களே போய் பூத்தில் அவங்களே சக்கு சக்குன்னு குத்தி ஓட்டு போட்டாங்க. அதிக வாக்குகளை வாங்கியிருக்குது, ஆனால் அத்தனையும் கள்ள ஓட்டு மூலமாக தான் வாங்கியிருக்குது. இதெல்லாம் ஒரு வெற்றியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியே இல்லாத பொழுது அந்த போட்டியில் வெற்றி பெற்று விட்டேன் என்று மார்த்தட்டுவது திமுக வருகிற 2026 அதே தொகுதியில் என்ன நிலையில போக போகுது என்பதை பொறுத்துந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். பெரியாரை பற்றி சொல்லுகின்ற போது பெரியாரை பற்றி எல்லாம் பேச வேண்டாங்க. ஏன்னா மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, அது மக்கள் முடிவு, பெரியாருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் அதான் சொன்னார். பெரியாரை பற்றி பேசுனதுனால நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதும் தப்பு, பெரியார் பற்றி பேசுனதுனால நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றதும் தப்பு. பெரியாரை தாண்டி நாம எங்கோ வந்து விட்டோம், அதனால பெரியாருடைய தாக்கமானது எந்த தேர்தலையும் இருக்க போறதில்லை அப்படின்னாரு. அதே தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு மறைமுகமாக. மக்கள் என்ன விரும்பினாங்களோ அது ஈரோட்டில் வந்து நிறைவேற்றிருக்கின்றார்கள். அவரோட முடிச்சுக்கோங்க, அதுக்கு இதுக்கும் முடிச்சு போடாதீங்க அப்படின்ட்டார். ஸோ மொத்தத்தில் பாஜக எதிராக பேசாததும், பாஜக எங்க எதிரி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னதும் பாஜக அதிமுக கூட்டணி வரப்போகுது என்பது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நல்லது நடந்தா எனக்கு மகிழ்ச்சி தான். நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி.